படிச்சவங்கள்ட்ட கேட்கறய்யா ஒழுக்கமா இருங்கய்யா தாசில்தார் இருந்தா ஒழுக்கமா இருங்க வெவினேஸ்பூரா இருந்தால் ஒழுக்கமா இருங்க வில்லேஜ் முனிசிபல் இருந்தால் ஒழுக்கமா இருங்க நாடு ஒழுக்கமாயிரும் ஐயா அரசியல்வாதியை மட்டும் குற்றம் சொல்லுங்க நீங்க நேர்மையாக இருந்து சொல்லுங்கள் எவன் ஆளட்டுமே யா ஒரு இன்ஸ்பெக்ட்ரு நேர்மையா இருந்தான்னு மாற்றனான்னு வைங்க அடுத்து வர இன்ஸ்பெக்டர் நேர்மையாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க எத்தனை பேரை மாற்றுவான் அரசியல்வாதி நீ அப்படி இல்லை இல்ல நான் அந்த இன்ஸ்பெக்டர் மாதிரிலாம் இல்லையா நீ என்ன சொன்னாலும் சொல்லுது யார வேணாலும் கைது பண்ணோம்னு என்ன நீ விளங்குவியா நாய்க்கு பிறந்தானே பெண்கள்கிட்ட சொல்லையா இப்படி மாதிரி புருஷன் கூட நீங்கள் வாழக்கூடாதுமா புருஷன் லஞ்சம் வாங்குற இருந்தா வாழாதியே அவன்கிட்ட சொல்லிருங்க உங்க கூட வாழ எனக்கு கேவலமா இருக்குடா ஐயாயிரம் ரூபாய்க்கு என்ன காரியம்லாம் பாக்கிய எவனா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா என்ன கூட்டி கொடுத்துருவடா அவங்க கூட நான் வாழ முடியாது பொம்பளை சொன்னான்னா ஊழல் போயிடும் இந்த நாட்டை காப்பாற்றலான் பெண்கள் தானே மாற்ற முடியும் பெண்களை ரொம்ப ஆக்காதீங்க பெண்கள் நினைக்கணும் போராடணும் பெண்கள்லாம் இப்போ பெண்கள் இந்த மது கிடைக்கல எதிராக பார்க்கணும் மகிழ்ச்சியா இருக்கு அங்கேயும் பாருங்க ஏழை பெண்கள் தான் நிற்கிறாங்க தைரியமா பேசுறாங்க மூடியாங்கிற என்னையா ஒரு பிள்ளை ஏடிஎம்ல பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கு அதை கொள்ளையடிச்சுட்டு போய் ஒரு கிழமனையும் கொண்டு அந்த பிள்ளையும் கொண்டு இருக்காங்க ஐயா போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு அவங்களாம் ஐயாப்போ அவங்களும் சொல்ல முடியல யார் யாருக்கு சொந்தம்னு தெரிஞ்சே இல்லை அவங்க கைது பண்ண வேண்டியிருக்கு அதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு இவாள் எம்எல்ஏக்கு சொந்தமா மாவட்டத்துக்கு சொந்தமா ஒன்றியத்துக்கு சொந்தமா காமராஜர் என்ன பண்ணார் சொந்த மருமான கைது பண்ணி உள்ள வச்சார் விருதுநர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு கொலை கேஸ் கொலை வெட்டுப்பட்டு விழுந்தமே வாக்குமானம் கொடுக்கான் அதில் காமராஜுடைய தங்கச்சி மகன் சக்திவேல் பேரின் சொல்லிட்டான் கக்கன் போலீஸ் மந்திரி காமராஜ் கக்கனை கூப்பிட்றாரு விருதுநர் கொலை எல்லாத்தையும் கேது பண்ணிட்டீங்களா கக்கன்ங்கிறாரு பண்ணிட்டோங்கிறாங்க சக்திவேலங்கிறாரு கக்கன் சொல்றாரு நம்ம தங்கச்சி ஓ நீ ஏன் தங்கச்சி கொலை பண்ணலாங்கிறீங்களோ கக்கன் அப்போ நம்ம எம்எல்ஏ எல்லாத்தையும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரை கொலை பண்ண வாழ்ப்பு கொடுப்போமா கக்கன் இப்படிய நிறாரு விடுங்க விடுங்க மத்தியான கைது பண்ணு சொல்லிட்டேன் அந்த மதுரை ஜெயில இருக்கான்னு தங்கச்சி கைது பண்ணி வச்சு தான் கக்கன் போலீஸ் வந்துட்டு சொன்னாரு காமராஜ் அதுக்கு தாண்டா அந்த கிழமை நாங்க என்னைக்கு கும்பிடுறோம் தெய்வமா அவன் படிச்சான் படிக்காட்டான் நடா படிச்ச கேடு கட்ட போயில உதாரணம் அவன் படிக்காதான் காப்பாத்துறான் அந்த நாட்டை இன்னும் இத்தனை அண்ணன் கட்டி வச்சிருக்காண்ட அவன் கிட்டக்கு ஒரு அண்ணன் அவங்க